Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேரளத்து பெண்கள் இவ்வளவு வசீகரிக்கும் அழகுடன் இருக்க இந்த ரெண்டு பொருள்தான் காரணமாம். அவை என்னவென்று நாம் பார்க்கலாம். இந்தியாவில் பல மாநிலங்கள் உள்ளது. எல்லா மாநிலத்து பெண்களை காட்டிலும் கேரளாவில் உள்ள பெண்கள் மிகவும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அழகிலும் குணத்திலும் பண்பிலும் கேரளத்து பெண்கள் சற்று மற்ற மாநிலத்து பெண்களை காட்டிலும் மாறுபட்டே இருக்கிறார்கள். கேரளாவை கடவுளின் நிலம் என்று அழைப்பார்கள். இப்படிப்பட்ட அழகிய பெண்கள் உள்ள இந்த மாநிலத்தை தேவதைகளின் மாநிலம் என்று அழைக்கலாம். அதே போன்று சமீப காலமாக கேரளத்து படங்களின் மீது, அதில் நடிக்கும் கதாநாயகிகளின் மீது தனிவித ஈர்ப்பு மற்ற மாநிலத்தவர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. கொள்ளை கொள்ளும் அழகை எப்படி கேரளத்து பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பது புதிராக கேள்வியாக உள்ளது. அதற்கான பதிலாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கேரளத்து பெண்கள் இத்தனை அழகுடன் வலம் வருவதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ரெண்டு பொருள்தானாம். அவை என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதிக அளவிலான இயற்கை சூழல்தான் கேரளா மக்களின் இந்த அளவற்ற அழகிற்கு முக்கிய காரணம் என்று சொல்கிறார்கள். பலவித அழகு பொருட்களை வைத்துதான் கேரளா பெண்கள் தங்களை ஓவியமாக தீட்டிக் கொள்கிறார்கள். இவர்களின் பெரும்பாலான சிகை அலங்கார பொருட்கள் கூட இயற்கை பொருட்களாக கொண்டவையாக உள்ளதாம். ஆமணக்கு எண்ணெய். சர்மமும் தோலும் எப்பொழுதுமே ஈரப்பதத்துடன் இருக்க ஆமணக்கு எண்ணெயை பல கேரளத்து பெண்கள் பயன்படுத்துவார்களாம். இதில் உள்ள வைட்டமின்கள் நேரடியாகவே செல்களை புத்துணர்ச்சியூட்டி சிறப்பான அழகை தருமாம். குளிர்ந்த பால். முகம் பார்க்க எப்பொழுதுமே செழிப்பாக இருக்கவும் ஒருவித வெண்மை தருவதற்கு குளிர்ந்த பால் உதவுகிறதாம். இவை முகத்தில் உள்ள துளைகளை சுத்தம் செய்து அழகான முகத்தை பெற்று தருமாம். இயற்கை சந்தனம். புவியில் இருந்து கிடைக்கப்படும் ஒரு வகை களிமண் தான் முல்தானி மெட்டி. இதுவும் பெரும்பாலான கேரளத்து மக்கள் பயன்படுத்தும் அழகு சாதன பொருள் தான். இதை இயற்கையான சந்தனத்தோடு சேர்த்து பயன்படுத்தினால் இவை முகப்பருக்கள், கரும்புள்ளிகள், நச்சு பொருட்கள் போன்றவற்றை தடை செய்து விடுமாம். பெரும்பாலான கேரளத்து பெண்கள் இந்த முறையை பயன்படுத்தி தான் முக அழகை எளிதாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது முகத்தில் உள்ள தேவையற்ற முடிகளை நீக்கி மென்மையான முகத்தை பெற உதவும். இதற்கு தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கோதுமை மாவு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன். முதலில் கோதுமை மாவை மஞ்சளுடன் கலந்து கொள்ளுங்கள். அடுத்து இத்துடன் நல்லெண்ணெயை சேர்த்து முகத்தில் தடவி வந்தால் முகம் பளபளப்பாகும். இதுவும் கேரளத்து பெண்கள் கடைபிடிக்கும் சில விஷயங்களில் மிக முக்கியமான ஒன்றாகும். கேரளத்து பெண்கள் அழகாக இருக்க உணவுப் பொருளும் முக்கிய காரணமாகும். கேரளா அரிசியில் அதிக மூலிகை தன்மை உள்ளது என்று ஆயுர்வேதத்தில் கூறப்பட்டு உள்ளது. இதனால் சிறப்பான உடல் அமைப்புடன் நோய்கள் இல்லாமல் இவர்கள் இருக்கிறார்கள். கேரளத்து பெண்கள் இவ்வளவு வசீகரிக்கக்கூடிய அழகை பெறுவதற்கு இந்த ஒரே ஒரு பொருள்தான் முக்கிய காரணம். அதுதான் தேங்காய் எண்ணெய். இவர்கள் முகம், தலை, கை, கால், பாதம் முதலிய பகுதிகளில் தேங்காய் எண்ணெயை தடவி கொண்டு குளிப்பார்களாம். இதுதான் அவர்களின் ஈடு இணையற்ற அழகிற்கு முதன்மையான காரணம். கேரளா மக்கள் பெரும்பாலும் காரசார உணவுகளை சாப்பிடுவதால் இது உடல் எடையை அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்கிறது. இவர்களின் வாசனை நிறைந்த காரசார உணவுகளுக்கு உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆக சீரான உணவு முறை, ஆரோக்கியமான இயற்கை சூழல், நிம்மதியான வாழ்க்கை முறை இப்படிப்பட்டவைதான் கேரளா மக்களை அழகுடனும் பொலிவுடனும் வைத்துக் கொள்கிறது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.